ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு வந்து என்னுடைய சேனலில் கம்பல்சரி இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு வேணாலும் இதை பார்க்க சொல்லுங்கள். அவங்க பிரச்சனையிலேருந்து வெளியில் வரட்டும். ஏன்னாக்கா அவங்க எதுக்கு அந்த பிரச்சனையிலேயே மூழ்கி அவங்க அது நடக்காதோ, அது முடிஞ்சு போகாதோ, இப்படியே இருந்துருவோமோன்னு சொல்லி ஒரு தவறான முடிவு எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன் நான். இது வந்து சாதாரணமாக எல்லாருமே பண்ணலாம், ரொம்ப ஈஸியான டிப்ஸு. இது வந்து பணம் வர்றதுக்கு, இல்லைன்னா நீங்கள் பணம் யார்கிட்டயாவது கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த பெண்டிங் அமௌண்ட் அவங்க கொடுக்கவே மாட்டாங்க, எங்கேயாவது ஓடி கூட போயிருப்பாங்க. அந்த மாதிரியா வந்து அன்எக்ஸ்பெக்டட் இது வந்து நடக்கும், உங்களுக்கு திருப்பி வரும் அந்த பணம். அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இதை பண்ணுங்கள் நீங்கள். அதாவது வந்து காலம்புரை வந்து என்ன பண்ணுங்கனாக்கா, வடக்கு பக்கம் பார்த்து நின்றுக்கோங்க. ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்துக்கோங்க, வடக்கு பக்கம் பார்த்து நின்றுக்கோங்க. ஓகேங்களா? வெறும் வயிற்றுல பண்ணணும். இதை பல் தேய்ச்சிட்டு குளிக்கலாம் தேவையில்லை, குளிக்கலைனாலும் அப்புறமா குளிச்சுக்கலாம். வெறும் வயிறு இருக்கும் பொழுது நீங்கள் பண்ணணும். இந்த டீ காஃபிலாம் குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்து வடக்கு நோக்கி பார்த்துட்டு நீங்கள் அந்த தண்ணி கிட்ட வந்து உங்களுக்கு ஒருவேளை வந்து காமனாக பணம் வேணுங்கிற இதுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு நிறையா பணம் வேணும், நான் நல்ல பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படின்னு சொல்லி 11 முறை உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அதை 11 முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா, அந்த தண்ணி மேலே ஃபூ ஃபூ ஃபூன்னு 3 தடவை ஊதணும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த இவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, முஸ்லீம் மந்திரிச்சு கொடுப்பாங்கல்ல தண்ணியில், இப்போ லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஊதி தான் கொடுப்பாங்க. அதுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதுக்கு தான் பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணும் நம்மளை. அதனால் நீங்கள் வந்து ஃபூ ஃபூன்னு 3 தடவை ஊதிட்டு அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிடுங்க. ஒரு வேளை வந்து உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்கணும் அப்படின்னா, இவங்க வந்து எங்கிட்ட கொண்டு வந்து என் பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி கரெக்டாக உங்களுக்கு என்ன சொல்லணுமோ, எங்கிட்ட இவங்க 1,00,000 ரூபாய் வாங்கியிருக்காங்க, இவ்வளோ நாளாக கொடுக்கல, எனக்கு அந்த பணம் திருப்பி வரணும்னு சொல்லி 11 முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு என்ன பண்ணுங்கள், அந்த தண்ணி, ஆனால் வடக்கு பார்த்து நிற்கணும், கையில் கிளாஸ் ஆஃப் வாட்டர் இருக்கணும். சொல்லிவிட்டு 3 தடவை ஃபூ ஃபூ ஃபூன்னு காற்று ஊதிட்டு அந்த தண்ணியை வந்து மடக்கு மடக்குன்னு குடிச்சிடுங்க. இதை செஞ்சுட்டே வாங்க, 100% வந்து பயங்கரமான சேஞ்சஸ் வரும். கொடுக்காம ஓடி போனவங்க கூட எங்கேருந்தாவது வந்து பணத்தை கொடுக்கறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இதை தவிர வந்து உங்களுக்கு பண வரவில், உங்களுக்கே உங்களோட பண வரவில் வந்து முன்னேற்றங்கள் வரணும்னு வேண்டிக்கிறதுக்கெல்லாம் அந்த முன்னேற்றம் உங்களுக்கே தெரியும். முயற்சி பண்ணாமல் எதுவும் நடக்காது. நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயங்களுக்கு வந்து இது வந்து ஒரு இதுவாக இருக்கும், உங்களுக்கு சப்போர்ட்டிங் சர்வீஸாக இருக்கும் இது. நீங்கள் இது பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை தவிர உங்களுக்கு வந்து சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ, என்னுடைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, பிம்பிள்ஸ்க்கு, அதோட வந்து கஷாயம் பவுடர் வந்து வயிறு உப்புசம், ஆஸ்மா அலர்ஜிக்கு, இதுக்கு சுகருக்கு, வெயிட் குறையறதுக்கு, எதுக்குமே நீங்கள் உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணுங்கள். சேனல் கம்பல்சரி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், நிறைய விஷயங்கள் இருக்கும். உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ, நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கும். நீங்கள் வந்து இது பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஃபோன் நம்பர் வந்து 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி.